இவரு குகை நமச்சிவாயர் வந்து ஜீவ சமாதி ஆகும்போது தனுசு ராசி பூராட நட்சத்திரம். பூராட தனுசு ராசி உள்ளவங்க இங்க குகை நமச்சிவாயர் வந்தா அவ்வளவு பவர்ஃபுல் அவருக்கு. அவர் நட்சத்திரம் சமாதி ஆனது அன்னைக்கு தான் நட்சத்திரம் அவருக்கு. இப்ப கார்த்திகை மாசமும் குரு பூஜை வருது அவருக்கு. தனுசு ராசி பூராட நட்சத்திரம் எப்படின்னா அண்ணாமலையாருக்கு பத்து நாள் உற்சவம் நடக்கும்போது இவர் குகை நமச்சிவாருக்கு அந்த உற்சவம் நடக்கும். ஏன்னா இவருடைய ஃப்ரெண்ட் அவரு அண்ணாமலையாரு குகை நமச்சிவாயர் ஃப்ரெண்டு. அதனால ஃப்ரெண்டா இருக்கும்போது என்னுடைய உற்சவம் நடக்கும்போது உனக்கும் உற்சவம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய இந்த நட்சத்திரம் தனுசு ராசி பூராட நட்சத்திரம். இங்க வந்து கல்யாணம் மேரேஜ் ஆகாதவங்க தம்பதிங்களோட ரெண்டு பேருமே இருக்காங்க. யாரும் சுவாமியும் அம்பாலும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க. எந்த கோயில்ல போனாலும் கிட்ட இருந்து பார்க்க முடியாது. இவர் குகை நமச்சிவாயர் சன்னதிக்கு வந்தீங்கன்னா பக்கத்திலே மூலவர் கிட்டேயே இருக்கும். மூலவர் கிட்டேயே சாமி அம்பாள் இருக்கும், ரெண்டும் ஒன்னாவே இருக்கும். எங்கேயாவது வெளியே போனீங்கன்னா தனித்தனியா இருக்கும் கோயில். அம்பாள் கோயில் தனியா இருக்கும், சாமி கோயில் தனியா இருக்கும். இங்க ரெண்டுமே ஒன்னா இருக்கும். அதனால ரெண்டும் ஒன்னா இருக்கும்போது இங்க வந்தா கண்டிப்பா மேரேஜர் ஆயிடும். ரெண்டாவது வெளிநாட்டுக்கு பணம் கொடுத்து ஏமாந்தாங்கன்னா இவருடைய நட்சத்திரத்துல பணம் கிடைச்சிடும். இவர்கிட்ட வியாழக்கிழமை வந்து ஒரு மூணு விளக்கு பகவானுக்கு சன்னதியில வந்து விளக்கு போட்டு நந்திக்கிட்ட அவர் குகை நமச்சிவார்ட்ட முறையிட்டு அழுது கேட்டு போனாங்கன்னா அவங்களுடைய பணம் கிடைச்சிரும். இவர் ஒரு மகான், இவர் மழையில வெயில இருந்தவர். இவர் மகானுக்காக விரதம் இருக்கணும்னு தேவையில்லை. மனசோட உருகி அவர்கிட்ட கேட்டோம்னா நம்ம கண்டிப்பா நடக்கும்.